ஒவ்வொரு யுகத்தின் விடியலுக்கு முன்னரும் தர்மத்தின் சமநிலை குலையத் தொடங்கும்போது ஒரு அண்டப்பேரருள் காரணக்கடலில் காசல் ஓஷன் மெல்ல ஓசையிடுகிறது. காக்கும் கடவுளான ஸ்ரீ விஷ்ணு தன் ஆழ்ந்த துயிலிலிருந்து எழுகிறார், ஒழுங்கை காக்க அவதரிக்க தயாராகிறார். இதுவே தசாவதாரத்தின் உண்மை. பத்து அவதாரங்கள் ஒவ்வொன்றும் உணர்வின் மகத்தான பரிணாமத்தில் ஒரு முக்கிய படி. முதல் உயிருள்ள வடிவம் நீரிலிருந்தே எழுந்தது. ஒரு மாபெரும் பிரளயம் மகா பிரளயம் படைப்பையே அழிக்க அச்சுறுத்திய போது விஷ்ணு மாபெரும் மீனாகிய மத்ஸ்யமாக தோன்றினார். அவர் மனு முனியையும் அனைத்து உயிர்களின் விதைகளையும் பாதுகாப்பாக வழிநடத்தினார். மத்ஸ்யம் நிலைத்திருத்தல் மற்றும் படைப்பை குறிக்கிறது. இதுவே அறிவின் முதல் அசைவு, குழப்பத்தின் நடுவே உயிரின் சாரத்தை பாதுகாப்பதன் அவசியத்தை உணர்த்துகிறது. அடுத்து அமிர்தத்திற்காக அண்டப்பெருங்கடலை கடைந்தபோது சமுத்திர மந்தனம் மத்தை பிடிக்க ஒரு மலை தேவைப்பட்டது. விஷ்ணு கூர்மமாக பிரம்மாண்டமான ஆமையாக தோன்றி ஒட்டுமொத்த செயல்முறையையும் நிலைப்படுத்தினார். கூர்மம் உறுதி மற்றும் அடித்தளத்தை குறிக்கிறது. ஞானம் அல்லது அமிர்தம் போன்ற மாபெரும் பொக்கிஷங்கள் நாம் உறுதியுடனும் போராட்டத்தின் செயல்முறையை தாங்கிக் கொள்ளவும் தயாராக இருக்கும்போதுதான் வெளிப்படும் என்று கற்பிக்கிறது. ஒரு அசுரன் பூமாதேவியை ஆதிக்கடலின் அடிப்பகுதிக்கு இழுத்துச் சென்றபோது விஷ்ணு வலிமை வாய்ந்த பன்றியாகிய வராகராக தோன்றினார். அவர் அதல பாதாளத்தில் பாய்ந்து அசுரனுடன் போரிட்டு பூமியை தன் கொம்பில் அன்புடன் தாங்கி மேலே கொண்டு வந்தார். வராகர் மீட்பு மற்றும் பொறுப்பை குறிக்கிறார். பௌதீக உலகை பாதுகாக்க தெய்வீகம் ஆழமான இருளுக்குள்ளும் துணிச்சலுடன் பாயும் என்பதை காட்டுகிறது. மனிதனாலும் மிருகத்தாலும் பகலிலோ இரவிலோ வீட்டிற்கு உள்ளேயோ வெளியேயோ கொல்லப்பட முடியாத கொடுங்கோல் அசுரன் இரண்யகசிபுவை அழிக்க விஷ்ணு மனித சிங்கமாகிய நரசிம்மராக வெளிப்பட்டார். இந்த பயங்கரமான ஆனால் அழகிய வடிவம் தீமையை ஒரே கணத்தில் அழித்தது. நரசிம்மர் எங்கும் நிறைந்த நிலை மற்றும் தெய்வீக நீதியை குறிக்கிறார். தன் பக்தர்களை காக்க தெய்வீகம் உடனடியாக எங்கேயும் தேவைப்படும் எந்த வடிவத்திலும் வெளிப்பட முடியும் என்பதை நிரூபிக்கிறார். பெருந்தன்மை கொண்டவனாயினும் அகங்காரத்தால் ஆட்கொண்டவனான மகாபலி சக்கரவர்த்தி மூன்று உலகங்களையும் வெல்ல முனைந்தான். விஷ்ணு வாமனராக ஒரு அடக்கமான குள்ளச் சிறுவனாக வந்து மூன்றடி நிலத்தை மட்டும் யாசித்தார். பிறகு வாமனர் பேருருவம் திரிவிக்கிரமர் கொண்டு பூமியையும் விண்ணையும் அளந்து பலியின் அகந்தையை பாதாள உலகிற்கு அனுப்பினார். வாமனர் பணிவு மற்றும் அண்டப்பரப்பை குறிக்கிறார். நேர்மையால் உந்தப்பட்ட மிகச்சிறிய நோக்கம் கூட முழு அண்டத்தையும் உள்ளடக்கும் சக்தியை கொண்டுள்ளது என்று கற்பிக்கிறார். தங்கள் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்த கொடுங்கோல் ஆட்சியாளர்களால் ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வை களைய போர் வீர முனிவரான பரசுராமர் தோன்றினார். அவர் தனது வலிமைமிக்க கோடாலியை ஏந்தி ஆணவ பெருங்கொண்ட சக்தியை பூமியிலிருந்து நீக்கினார். பரசுராமர் சக்தியை தூய்மைப்படுத்துவதை குறிக்கிறார். சீரழிந்த அமைப்புகளை தகர்த்தெறியவும் கட்டுப்பாடற்ற ஆக்கிரமிப்பு மிக்க உடல் பலத்தின் மீது சட்டத்தின் ஆட்சியை மீண்டும் நிலைநாட்டவும் தேவைப்படும் போர் மனப்பான்மையை பிரதிபலிக்கிறார். மனித நல்லொழுக்கத்தின் சரியான வடிவமாக விஷ்ணுவே சிறந்த மன்னன், மகன் மற்றும் கணவனாகிய ராமனாக அவதரித்தார். அவர் பத்து தலைகளைக் கொண்ட அசுரன் ராவணனை வென்று நீதியை நிலைநாட்ட ஆழமான தியாகத்தையும் துன்பத்தையும் எதிர்கொண்டார். ராமர் தர்மத்தின் வடிவத்தை குறிக்கிறார். சிக்கலான உலகில் தார்மீக நடத்தை, கடமை மற்றும் நீதியான தலைமைக்கான இறுதி முன்மாதிரியை அவர் உணர்த்துகிறார்.
சிக்கலான யுகத்தில் தெய்வீக ராஜதந்திரி, ஆயர் மற்றும் முழுமையான பூரண அவதாரமான கிருஷ்ணர் வந்தார். அவரது வாழ்க்கை ஒரு அண்ட லீலை விளையாட்டு. அது குருக்ஷேத்திர போர்க்களத்தில் இறுதி ஞானத்தை பகவத்கீதை போதிப்பதில் முடிந்தது. கிருஷ்ணர் தெய்வீக மகிழ்ச்சி மற்றும் ஞானத்தை குறிக்கிறார். இறுதி யதார்த்தத்தை அன்பான பக்தி, பக்தி மார்க்கம் மற்றும் அறிவூட்டப்பட்ட செயல் மூலம் அணுகலாம் என்பதை காட்டுகிறார். கருணையின் உணர்வுடன் ஒன்பதாவது பேரொளி புத்தராக சித்தார்த்த கௌதமர் தோன்றியது. இறுக்கமான சடங்குகளை சவால் செய்து அவர் மனிதகுலத்திற்கு அகிம்சை, உள் அமைதி மற்றும் துன்பத்திலிருந்து விடுபடும் வழியை காட்டினார். புத்தர் கருணை மற்றும் உள் உண்மையை குறிக்கிறார். தேடுவோரை சம்பிரதாயத்தை நிராகரித்து சுய ஒழுக்கம் மற்றும் ஞானத்தின் மூலம் அறிவொளியையும் விடுதலையையும் காண வழிகாட்டுகிறார். இந்த சுழற்சி இன்னும் நிறைவடையவில்லை. இப்போதைய யுகத்தின் கலி யுகம் முடிவில் விஷ்ணு தெய்வீக குதிரை வீரரான கல்கியாக திரும்புவார். அவர் தனது அற்புதமான வெள்ளை குதிரையில் வந்து ஒரு பிரகாசமான சுடர்விடும் வாளை ஏந்தி உலகை தூய்மைப்படுத்தி உண்மை மற்றும் நல்லிணக்கத்தின் சத்தியயுகம் ஒரு புதிய சகாப்தத்தை தொடங்குவார். கல்கி நித்திய நம்பிக்கையையும் இறுதி புதுப்பித்தலையும் குறிக்கிறார். ஆழமான இருளுக்குப் பின்னரும் தர்மத்தின் ஒளி தவிர்க்க முடியாதது மற்றும் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்ற வாக்குறுதி அது.